Tamil Vetrilai Samayalukkulla போகலாம் வாங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து இன்றைக்கி புடலங்காய் முட்டை வறுவல் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறது, அதுக்கு என்னென்ன பொருள் தேவை நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். ஒரு பேன் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் ஆனதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து வந்து கொஞ்சம் செவந்து வரட்டும், கடுகு கொஞ்சம் வெடிக்கட்டும். உளுந்து வந்து நம்ம இந்த புடலங்காய் சாப்பிடையில இந்த வாயில் கடிப்படையில் அந்த க்ரன்ச்சினஸோடு சாப்பிடையில ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்தாச்சு. அதுவும் நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் வந்துட்டு ரொம்ப கலர் மாறணும்னா கிடையாது, ஜஸ்ட் அந்த கண்ணாடி பதம் சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்தது அப்படின்னாவே போதும். லைட் பிங்கிஷாக இருக்கும், அது வந்ததுனாவே ஓகே தான். நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு கொத்து ஃப்ரெஷ் கருவேப்பிலையில சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் அதுவும் நல்லா கலந்து விட்டுருங்க. புடலங்காய் வந்து ஒரு நீர்க்காய். நம்ம உடம்புல இருக்கிற தேவையில்லாத நச்சு நீரெல்லாம் வெளியேற்றுறதுக்காக நம்ம புடலங்காய் சேர்த்துக்கிறோம். சில பேர்த்துக்கெல்லாம் வந்துட்டு கை கால்லாம் வீக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே, அவங்களாம் இந்த புடலங்காய் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்களோட தேவையில்லாத நச்சு நீர் வந்துட்டு நம்ம உடம்புல இருக்கிற நச்சும் நம்ம வந்து யூரினரியோட எல்லாமே வெளியில் வாஷ் அவுட் ஆயிரும். அந்த அளவு புடலங்காய் வந்து நம்ம உடலை சுத்தப்படுத்தி கொடுத்துரும். இப்போ வந்து நான் குட்டி குட்டியாக புடலங்காய் கட் பண்ணிட்டேன். உங்களுக்கு வேணுங்கிற அளவுகளில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அப்போ ஒரு புடலங்காய் எடுத்திருந்தேன். அந்த ஒரு புடலங்காவை கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடியை சேர்த்து நல்லா திருப்பி ஒருக்கா மிக்ஸ் பண்ணிக்கலாம். புடலங்காயில் வந்துட்டு இரும்பு சத்து நிறையா இருக்கனால பெண்கள் வந்து இதை தவறாமல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்கள் ஹெல்த்துக்கு இது ரொம்பவே நல்லது. அடிக்கடி வாய் புண்ணு வரும் இல்லைங்களா, வாய் புண்ணு வருது, வயிறு வலிக்குது, வயிறில் புண்ணு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவங்கெல்லாம் புடலங்காய் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இது வந்து சீக்கிரமாகவே உங்களுக்கு க்யூர் ஆயிரும். இப்போ வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், என்னோடய காரத்துக்கு தகுந்த மாதிரி 3/4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் நான் சேர்த்துருக்கேன். அதை சேர்த்து இப்போ அதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு 15லேருந்து 20 செகண்ட் போல் நல்லா கலந்து விட்டுருங்க. சில பேர்த்துக்கெல்லாம் வந்துட்டு அந்த மாசமாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு கை கால் முகம்லாம் வீக்கமாக இருக்கும். அவங்கெல்லாம் வந்து இந்த புடலங்காய் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்களோட உடம்புல இருக்க நச்சு நீர் வெளியேறத்துக்கு புடலங்காய் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அந்த வீக்கம்லாம் வடிஞ்சிரும். தண்ணி நல்லா வற்றிட்டு வீக்கமும் வடிஞ்சிரும். இப்போ ஒரு 2 நிமிஷம் போல் நான் மூடி வச்சுருந்தேன், அடுப்பை கம்மியாக வச்சுட்டு. அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி லைட்டாக தண்ணி தெளிங்க. ஆல்ரெடி இது நீர் காய் தான், இதுலேயே தண்ணி நிறையா விடும். லைட்டாக நான் 2 கை அளவுக்கு தண்ணி தெளிச்சுட்டு ஒருக்கா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுட்டேன். இப்போ திருப்பி ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து கொடுங்க. ஒரு நிமிஷம் வரையிலும் மூடி வச்சுருந்தீங்கன்னா போதும். ஓப்பன் பண்ணி கலந்ததுக்கப்புறமா கொஞ்சம் போல் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ அதை சேர்த்துட்டு இதை ஃபுல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு முட்டை சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு மிளகுத்தூள் சேர்த்துக்க வேண்டாம். ஃபஸ்ட்லேருந்து நான் போட்ட மசாலா தூள் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூளை மட்டும் ஸ்கிப் பண்ணிடுங்க. முட்டை சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க இந்த ஸ்டேஜில் மல்லி இலை தூவி இறக்கிடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் முட்டை சேர்த்தனால மிளகுத்தூள் சேர்த்துட்டேன். அந்த மசாலாவை திருப்பி ஒருக்க நல்லா கலந்ததுக்கப்புறமா 2 முட்டை நான் சேர்த்துருக்கேன். 2 முட்டையை உடச்சி உள்ளே சேர்த்துட்டு நம்ம வந்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பு வந்து கொஞ்சம் மிதமான தீயிலேயே வச்சுக்கோங்க. இன்னும் வந்து நல்லா நல்லா கலந்து விடணும். இந்த போல் நல்லா உதிரி உதிரியாக வர்ற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை மேலால் மல்லி இலை தூவிட்டு நல்லா சூடாக சாம்பார் ரசம் சாதத்தோடு பரிமாறினீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்மளோட புடலங்காய் முட்டை வறுவல் வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக அதை எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.